இல்ல, இப்போ ஐந்தறிவுள்ள அனிமல் மேல வந்து நம்ம காமிக்கல, அதெல்லாம் சொல்லவே இல்லை. இவங்க சொல்றது வந்து இவங்க வீட்டுல வளர்க்கறது 12 dog சொல்றாங்க. இவங்க ஏரியால எத்தனை விதமான நாய்கள் இருக்கு, எத்தனை நாய் ரோட்ல இருக்கு நமக்கு தெரியாது. நம்பர் 1. நம்பர் 2, இவங்க என்ன சொல்றாங்க, ரேபிஸ் போடுறனாலையும் ஸ்டெர்லைஸ் பண்ணனாலையும் அது வந்து இறந்து போயிடும். ஒரு 6 வருஷம் உயிர்த்தன்மை இருக்கக்கூடிய ஐந்தறிவுள்ள ஜீவனுக்குள்ள மரியாதை ஆறறிவுள்ள 90 வருஷம் கூட வாழக்கூடிய ஒரு குழந்தைக்கு ஏன் நம்ம மனிதாபிமானம் கொடுக்க மாட்டேங்கிறோம்? 6 வருஷம் சாக போறோம் நம்மளுக்கு தெரியுது. ரேபிஸ் போட்டா அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது, பல்லு உதிர்ந்துரு, அவங்க சொல்லிதான் எனக்கு தெரியுது பிராங்க்லி. அதனால ஸ்டெர்லைஸ் பண்ணாலும் அது காம் ஆயிடுதுன்னு சொல்றாங்க. அப்ப இத்தனை குழந்தைகள் இங்க இறந்து போயிருக்காங்களே, அப்ப அவங்க எல்லாம் எப்படி? இன்னொன்னு, போஷ் ஏரியால எங்கேயுமே dog இல்லைங்க. எந்தெந்த போஷ் இருக்கு, நாய்க்கடிகள் கிடையாது.
நாய் இருக்கு, நாய்க்கடிகள் இல்ல. ரோட்ல.
வெரி ஃபியூ dogs. ஸ்லம்ல பாதிக்கப்படுற குழந்தையே அங்கதான். ஸ்லம்ல ஏன் குழந்தை பாதிக்கப்படுது அதுவும் சொல்றேன். நம்ம வீட்டுல குழந்தை வந்து கையில சாப்பிட்டுக்கிட்டே ரோடுக்கு போகாது. ஸ்லம்ல இருக்க குழந்தை கையில சாப்பிட்டுக்கிட்டு கையில வச்சுக்கிட்டே போகும். அதை பிடுங்க வர dog தான் அந்த குழந்தைய கடிக்கும். அப்படிதான் குழந்தைகள் இறக்கப்படுகின்றன.